மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இப்போ ஒரு ஜாதகம் வந்து இது யோகமான ஜாதகம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்பு இருக்கணும்?
ஒரு ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அடிப்படையில் லக்னம் கெடாமல் லக்னாதிபதி கெடாமல் இருந்தாலே போதுமானது.
அப்ப நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் வலுவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது நமக்கு தீமையை கொடுக்கும்.
எந்த ஒரு நிலையிலும் லக்னாதிபதியை காட்டிலும் எட்டாம் அதிபதியோ வலுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், வலுத்துட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன், கிரகங்களை போய் அடித்து பின்னாடி இடத்துல நகர்த்த முடியாது. ஒருவேளை லக்னாதிபதியை காட்டிலும் ஆறு எட்டு குடையவர்கள் வலுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை போராட்டகரமாக தான் இருக்கும்.
ஆனா ஒரு சிலருடைய ஜாதகத்துல லக்னாதிபதியே பலம் இழந்துடுறாருல சார். அப்ப தன்னுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி பலம் இழந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு ஜாதகர் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும்?
நீங்கள் லக்னாதிபதி பலமான ஒருவர், லக்னாதிபதி பலம் இழந்த ஒருவர், இந்த ரெண்டு பேரையும் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன்.
சார், முதலாவதா மேஷ லக்னகாரங்களுக்கு யோக தசை அப்படின்னா அது என்னது
மேஷ லக்னத்திற்கு நாலு குடைய சந்திரன், அஞ்சு குடைய சூரியன், ஒன்பதற்குடைய நம்பால் குரு பகவான், இந்த மூணு கிரகங்களும் முதன்மையான நன்மையை தருகின்ற யோக தசைகள்.
சார்? இப்ப ரிஷப லக்னகாரங்களுக்கான யோக தசை அப்படின்னா அது என்ன தசை
அதேபோல் ஒன்பதற்கும் பத்துக்கும் உடைய ராஜயோகாதிபதியாக வருவது சனி பகவான். இந்த ரெண்டு கிரகங்களின் தசை நடக்கின்றது என்றால்
சார்? இப்ப கன்னி லக்னக்காரங்களுக்கான யோக தசை.
இந்த லக்னத்திற்கு உண்மையிலே நம்ம சுக்கிரனை வந்து என்னெல்லாம் நம்ம கற்பனை பண்ணுவோமோ அது எல்லாம் இந்த லக்னத்துக்கு பொருந்தும். சுக்கிரன் எங்கே வேணாலும் அமரட்டும், அந்த தசை வந்தால் நன்மை இல்லாமல் நகரவே நகராது. ஒருவேளை நல்ல அமைப்பில் அமர்ந்துட்டா
இப்ப மீன லக்னக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்க போற தசை அப்படின்னா அது என்ன தசை?
நீங்கள் பாருங்களேன், இந்த ஆறு லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு அந்த காம்பினேஷனில் சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இந்த நாலு பேர் தான் யோகாதிபதிகளாக மீண்டும் மீண்டும் வருவாங்க.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக jothidar yogi jayaprakash இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன்.
சார், இப்போ பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகத்தில் வந்து யோக அமைப்புன்னு சொல்லுவாங்க, அவயோக அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஜாதகம் வந்து இது இந்த ஜாதகம் இது யோகமான ஜாதகம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்பு இருக்கணும் சார்?
முதல்ல ஒரு ஜாதகம் அப்படின்னாலே ஒன்பது கிரகம் இருக்கணும், பன்னிரெண்டு கட்டம் இருக்கணும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகத்தை வச்சு இவங்கெல்லாம் யோகவான், இவங்கெல்லாம் அவயோகவான் ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டகரி பிரிக்கிறதை எதை வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த உயிர் நாடி லக்னம் தான். ஒரு ஜாதகத்தில் நம்ம எதை பற்றி வேணாலும் பேசலாம், ஆனால் சோறு இல்லாமல் சித்திரம் வர முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தின் உயிர் நாடி லக்னமும் அந்த லக்னாதிபதியும் தான். ஒரு ஜாதகர் எதையெல்லாம் அனுபவிப்பார் அல்லது வரப்போகிற தீமையை தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க லக்ன நாயகனுடைய பலத்தை பொறுத்து மட்டுமே இருக்குங்க. அப்போது நம்ம பிற விதிகள் எல்லாம் ரெண்டாம் பட்சம்.
ஒரு ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அடிப்படையில் லக்னம் கெடாமல், லக்னாதிபதி கெடாமல் இருந்தாலே போதுமானது. அந்த ஜாதகம் எல்லாவற்றையும் நல்லபடியாக அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் லக்னாதிபதி அப்படின்னு வருகிற கிரகம் பலம் பெற்றுட்டார் அப்படின்னு சொன்னால் அடிப்படையில் அது யோக ஜாதகம். ரெண்டாவது கட்டமாக அதனை அடுத்ததாக ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகம்னு சொல்லிட்டோம். அப்போ நல்லவங்களுக்கு தீமையே நடக்காதா அப்படின்னா இந்த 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 காலகட்டத்தில் நல்லவங்களுக்கு தான் பல தீமை வரும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அந்த தசை புக்தி காலங்கள் அப்படிங்கிறது தான் சிறப்பு. வீடு கட்டுற யோகம் உண்டு, ஆனால் தொண்ணூத்தஞ்சு வயசில் உண்டுன்னா அது பிரயோஜனமா இல்லை. அப்போ தசாபுக்தி காலங்கள் பருவத்தில் நல்லபடியாக நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுவும் யோக ஜாதகம். அப்போ ஒரு ஜாதகம் யோகமாக அமையணும்னா லக்னாதிபதி வலுப்பெறணும், நல்ல தசைகள் பருவ காலகட்டங்களில் நடக்கணும். இதுதான் முழுமையான அமைப்பு.
சார், இப்போ வந்து பொதுவாக வந்து ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அப்பா உங்களுக்கு இந்த காலம் நடக்குது, இந்த கொஞ்சம் தீமையான காலம், கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நமக்கு தீமையை கொடுக்கும் சார்.
இப்போ நான் செல்வந்தனாக இருக்கேன், சகல அதிகாரமும் மிக்கவனாக இருக்கேன்னா நான் மற்றும் என்னை சார்ந்தவர்களுக்கு நான் பலவானாக இருப்பேன். இப்போ எனக்கு ஆகாத ஒருத்தன் என்னை விட அதிகாரமாக இருக்கிறான், இல்லை என்னை விட செல்வந்தனாக இருக்கான் அப்படிங்கிற பட்சத்தில் அது எனக்கு ஒரு வகையில் அச்சுறுத்தல். அதே போல தான் லாஜிக்கில் கிரகங்களும். லக்னம் அப்படிங்கிறத எதிர்ப்புத்தன்மை, அந்த லக்னத்தின் எதிர்ப்புத்தன்மை அல்லது அதை அழிக்கக்கூடிய தன்மை ரெண்டு பாவங்களுக்கு உண்டு. ஒன்று ஆறு குடைவன், இன்னொன்று எட்டு குடைவன். ஆறு எட்டு அதிபதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எந்த ஒரு நிலையிலும் லக்னாதிபதியை காட்டிலும் ஆறாம் அதிபதியோ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியை காட்டிலும் எட்டாம் அதிபதியோ வலுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், வலுத்துட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன். கிரகங்களை போய் அடித்து பின்னாடி கட்டத்துல நகர்த்த முடியாது. நம்ம எந்த ஒரு செயலையும் எளிமையாக செய்ய முடியாது. இப்படிங்க நல்லா பார்த்துப்பீங்க, ஒரே இடத்துல இருக்கிற ரெண்டு பேர்த்தில் ஒருவர் எளிமையாக நான் நான் பயணம் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். ஒருவர் அதே பயணத்தில் பல அடிகளை வாங்கி அவரும் கிடைச்சிருன்னு வச்சுங்களேன், ஆனால் பல அடிகள் வாங்கி வர வேண்டியது இருக்கும். காரணம் என்னென்னா, ஒன்று லக்னாதிபதிக்கு ஈக்குவலாக ஆறு எட்டு அதிபதிகள் வலுத்திருப்பாங்க. ஒருவேளை லக்னாதிபதியை காட்டிலும் ஆறு எட்டு குடையவர்கள் வலுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை போராட்டகரமாக தான் இருக்கும். எளிமையாக எந்த விஷயத்தையும் அடைய முடியாது அப்படிங்கிறதா லாஜிக். சரிங்களா?
சார், இப்போ வந்து பொதுவாக வந்து ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இந்த கிரகம் உங்களுக்கு ஆட்சியில் இருக்குது, இந்த கிரகம் உங்களுக்கு உச்சத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்போ ஆட்சி உச்சம் பெற்ற இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு நன்மையை செய்யுமா சார்?
அதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றுருச்சு அப்படின்னா அது ஸ்தான பலத்தை பெற்றுருச்சுன்னு அர்த்தம். அது நன்மையை செய்யும்னு அர்த்தம் கிடையாது. சரிங்களா? ஸ்தான பலம் பெற்ற அந்த குறிப்பிட்ட கிரகம் அந்த லக்னத்துக்கு சுபரானால் நன்மையை செய்வார். ஸ்தான பலம் பெற்ற அந்த கிரகம் ஒருவேளை நம்ம நேரம் அது அவர் போய் ஆறு குடையவனாவோ எட்டு குடையவனாவோ பாதகாதிபதியாவோ ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா, இங்கே பாருங்களேன், என்னுடைய நண்பர் அவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருக்காருன்னா நான் கஷ்டப்படும் போது எனக்கு உதவி பண்ணுவார். எனக்கு நேர் எதிரி பெரிய அதிகாரத்தில் இருக்கான்னா என்ன, நான் ஏதாவது சின்னதாக தப்பு பண்ணாலும் பிடிச்சி வெளுத்துருவோம். லாஜிக் அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ஆட்சியோ உச்சமோ பெறுகின்ற ஒரு கிரகம் தன்னுடைய காரகத்தையும் அந்த லக்னத்திற்கு தன்னுடைய எந்த ஆதிபத்தியத்தை பெறுகிறாரோ அந்த ஆதிபத்தியத்தையும் வலுவா செய்வார்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிரகம் ஆட்சி ஆயிடுச்சு, அவர் அந்த லக்னத்துக்கு ரெண்டு குடையவர்னா தன் தசையில நல்ல வருமானத்தை கொடுப்பார், அது சிறப்பு. இப்போ அவரே போய் எட்டாம் அதிபதி அப்படின்னு வச்சுக்கோங்க, எட்டாம் அதிபதி எட்டுலேயே வலுத்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அவருடைய தசை வருது, அவர் நல்ல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார், அந்த தசையில நம்ம பேரை கெடுப்பார். நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரீமாக பண்ணி தேவையில்லாத சில விமர்சனங்களுக்குள்ளாயிருவோம், அல்லது எதெல்லாம் நமக்கு தேவையில்லையோ அந்த அவமானத்தை அழுத்தத்தை தருகிற மாதிரியான செயல்கள் நடக்கும். இப்போ இதில் லாஜிக் என்னன்னா, ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் ஃபுல் ஃபோர்ஸாக வேலை செய்யும். தன்னுடைய முழு பலத்தோடு ஒரு ஜாதகருக்கு எல்லா பலன்களையும் கொடுக்கும். அவர் கையில் நல்ல விஷயம் இருக்குன்னா நல்லதை கொடுக்க போறார், கெட்ட ஆதிபத்தியத்துக்கு அதிபதினா கெட்டதை கொடுக்க போறார். ஆனால் பொதுவாக ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் நன்மையை செய்யுங்கிறது தவறு. நல்லா பலமாக பலன் தருவாங்க. அது நல்ல கிரகமாக இருந்தால் நன்மை, கெட்ட கிரகமாக இருந்தால் கொஞ்சம் அடிகளும் பலமாக தான் விழுக செய்யும், அது தடுக்க.
அப்ப இந்த ஆட்சி உச்சம் அப்படிங்கிறது வந்து எந்த கிரகம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர அது ஆட்சி உச்சம்ங்கிறதுனாலே நன்மை அப்படிங்கிற விஷயம் கிடையாது.
ஆமாம், அதாவது ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் ஒரு வேலையை எஃபிஷியண்ட்டாக செய்யணும்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு எனர்ஜியாக இருக்கணும். அந்த ஆட்சி உச்சம்ங்கிறது உங்களுடைய எனர்ஜி லெவல். நீங்கள் நல்லதை செய்ய போகிறீங்களா, எனக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்ய போகிறீங்களாங்கிறது நீங்கள் எனக்கு யார். அந்த மாதிரி அந்த லக்னத்திற்கு அந்த கிரகம் என்ன பாவாதிபத்தியம் பெறுகிறார். நல்ல அதிபதியானால் நன்மை உண்டு, தீய அதிபதியானால் தீமை உண்டு. சரிங்களா? ஆறு எட்டு பன்னிரெண்டை தவிர மற்ற எந்த பாவகத்திற்கு அவர் அதிபதியானாலும் நன்மை உண்டு.
சார், இப்போ வந்து பொதுவாக வந்து ஜாதகத்துல வந்து லக்னாதிபதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னீங்க. ஏன்னா அதுதான் ஒவ்வொரு ஜாதகரினுடைய உயிர் நாடி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஆனா ஒரு சிலருடைய ஜாதகத்துல லக்னாதிபதியே பலம் இழந்துடுறாருல்ல சார். அப்போ தன்னுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி பலம் இழந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு ஜாதகர் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும்?
நீங்கள் லக்னாதிபதி பலமான ஒருவர், லக்னாதிபதி பலம் இழந்த ஒருவர், இந்த ரெண்டு பேரையும் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். லக்னாதிபதி பலம் இழந்தவர் என் நிலையிலும் இன்னொருவரை சார்ந்து தான் இருப்பார். இப்போது தனிச்சு அவங்களால ஒரு முடிவு எடுக்கிற கெப்பாசிட்டி இருக்காது. நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுறீங்க, இதை முன்ன நின்று பண்ணு பண்ணால் நமக்கு எதுக்குன்னா வம்பு அப்படின்னு பேசுகிறாருன்னா லக்னாதிபதி பலவீனம்னு அர்த்தம். இப்போ அது கூட இருந்து பார்த்துக்கணும், ஆனால் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா லக்னாதிபதி வலுவாக இருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா அந்த மன தைரியத்தை கொடுக்குற கிரகமே லக்னாதிபதி தான். இந்த பலவீனம் ஆகிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்குவோம், மேஷ லக்னம்னே வச்சுக்குவோம். லக்னாதிபதி செவ்வாய், அவர் போயிட்டு நீசம் பெறலாம், அல்லது சூரியனோடு மூன்று டிகிரிக்கு நெருங்கி அஸ்தங்கமாகலாம், அல்லது ராகுவோடு மூன்று டிகிரிக்கு நெருங்கி கிரகணமாகலாம், இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் மறைந்தாலும் பலவீனமாவாங்க. இதுதான் பலவீனமாவது ஒரு கிரகம். இப்போ லக்னாதிபதியே போய் பலவீனம் ஆயிட்டார்னா எந்த ஒரு செயலையும் எடுத்து செய்கிற கெப்பாசிட்டி நமக்கு இருக்காது. லக் ஐ மீன் அந்த குறிப்பிட்ட ஜாதகருக்கு இருக்காது. அல்லது எதுவுமே அவர் வாழ்வில் எளிமையாக கிடைக்காது. போராடிக்கிட்டே இருக்கணும். எளிமையாக மீன்ஸ் கிடைக்குமாங்கிறதே டவுட்டு தான். சரிங்களா? அல்லது இப்போ ஒரு உதாரணத்துக்கு லக்னாதிபதி நல்ல பலமாக இருப்பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச பலனை தக்க வைக்கிற பலம் இருக்கும். லக்னாதிபதி பலவீனம் ஆயிட்டார், ஏதோ அவங்க கூட இருக்கிறவங்க அதன் மூலயமா சில நல்ல விஷயங்கள் அவருக்கு நடக்கும், ஆனால் அதை தக்க வச்சுக்க மாட்டார். கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வேலை வாங்கி கொடுப்பாங்க. லக்னாதிபதி பலவீனமாக இருப்பார். ஒரு சின்ன சூழ்நிலையை ஹேண்டில் பண்ண முடியாமல் வேலை வாங்கி கொடுக்கறது நம்ம நண்பரால் முடியும், ஆனால் அந்த வேலையில் தக்க வைக்கிறது நம்மளுடைய திறமையில தான் இருக்குது. அப்போ அந்த திறனற்று கிடைக்கின்ற விஷயங்கள் எதுவானாலும், நான் சொல்றது லைஃப்பில் எல்லா விதமான முக்கிய விஷயங்களையும் தக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அப்போ லக்னாதிபதி பலவீனமானவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக ஒருவேளை லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் மறையிறார் அப்படின்னு சொன்னால் சொந்த ஊரை விட்டு வெளியிடங்கள் போயிட்டாங்க, தன்னுடைய அடையாளம் தெரியாத பிற இடங்கள்ல போயிட்டு வாழ்றாங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே தலைகீழ ஜாதகத்தை மாற்ற முடியாது. இருந்தாலும் அந்த தடைகளை ஓரளவுக்கு நம்ம குறைச்சிடலாம். இது மறைஞ்சவங்களுக்கு. ஒருவேளை சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கம் ஆயிட்டு அப்படிங்க, இப்போ லக்னாதிபதி சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கம் ஆயிட்டார், கடைசி வரைக்கும் அப்பாவோட கெடுக்கு பிடிக்குள்ளே தான் அவர் இருக்கணும். ஒருவேளை தகப்பனாரை விட்டு அவர் விலகி இருக்கிறார் அல்லது விலக முடியல, தகப்பனார் காலத்திற்கு பிறகு சுயமாக செயல்படுற மாதிரி அவர் வருவார். தகப்பனார் இருக்கிற வரைக்கும் அழுத்தி வைக்கப்படுவார் அப்படிங்கிறது தான் அஸ்தங்கம் லக்னாதிபதி ஆகின்ற பொழுது ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவரே போய் ராகுவோட சேர்ந்துட்டா அப்படி அப்படின்னு வச்சுங்களேன், நேர்மறையாக செய்கின்ற எந்த செயல்கள்லையும் அவரால் வெற்றி பெற முடியாது. சரிங்களா? அப்போ இவர் என்ன வேணால் பண்ணலாம், பேக் எண்டில் இருந்து பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு சம்பாதிக்கிறது ஒருத்தராக இருப்பார், ஆனால் பினாமியா இவர் பேரில் எல்லா சொத்துக்களும் இருக்கும். அந்த மாதிரி நேரடி அதிகாரத்தை இவரால் செலுத்த முடியாது. அப்போ நான் முன்னுக்கு நிற்பேன்னு நிற்காம எந்த ஒரு விஷயத்துலையும் பேக் எண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணால் லைஃப்பில் ஜெயிக்கலாம். அப்போ லக்னாதிபதி பலவீனமானவர்கள் நேரடி அங்கீகாரத்தை பெற முடியாது. அதை பெறதுக்கு முயற்சிக்கிறது பெருசாக பிரயோஜனம் இல்லை. அந்த அங்கீகாரம் பெறாமல் பேக் எண்ட்ல இருந்து என்ன வேணால் அனுபவிச்சுக்கலாம். இவங்க யாருங்க? மனைவி. அப்போ இவங்க யாருங்க? மனைவி மாதிரி அப்படிங்கிற மாதிரி வச்சுங்களேன். அப்போது லக்னாதிபதி பலவீனமானவர்கள் நேரடி தலைமையில் அமர முடியாது, தலைவராக இருக்க முடியாது, அதாவது கிங் ஆக முடியாது, ஒரு கிங் மேக்கராக இருக்கலாம் கூட இருந்துக்கிட்டு. சரிங்களா? அந்த மாதிரி
கண்டிப்பா சார். சார், இப்போ பொதுவாகவே மக்களை பொறுத்தவரையுமே வந்து அவங்களுக்கு ராசி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து சாராம்சமா இருக்கும். லக்னம் பத்தின புரிதல் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்காது. ஆனா ஜோதிடம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா ஜோதிடத்தினுடைய உயிர் நாடியே லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்றோம். அப்போ ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் அவங்களுடைய யோக தசை என்ன அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா மாறுபடும். அப்போ பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கான யோக தசை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா சார்? சார், முதலாவதா மேஷ லக்னக்காரங்களுக்கு யோக தசை அப்படின்னா அது என்னது?
அதாவது யோக தசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னாங்க, நமக்கு தீமையை தராத எந்த தசையும் நம்ம யோக தசைன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். அதாவது மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். வெரி குட், ஓகே, பிரச்சனைக்குரியது அப்படிங்கிற மாதிரி. அந்த நியூட்ரலில் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தசை எல்லா லக்னத்துக்குமே வந்துடும். நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ முழுக்க முழுக்க இவங்க இந்த லக்னமா, இந்த தசை நடந்தால் உறுதியாக நன்மை உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ இதுவுமே ஒரு பொதுவான விதி தான். ஏன்னா ஒரு கிரகம் அந்த தசை நடத்துகிறது நல்ல ஆதிபத்தியம் பெற்றால் மட்டும் போதாது, அந்த கிரகம் வலுவாக இருக்கணும், நல்ல இடத்துல அமரணும், அது ரொம்ப முக்கியம். கர்ணன் நல்லவன் தான், அமர்ந்த இடம் சரியில்லை, சரிங்களா, அதனால் பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி. குரு என்னவோ மேஷ லக்னத்திற்கு ஒன்பது குடையவர் தான், அவர் போயிட்டு இப்போ எட்டில் அமர்றார், ஆறாம் இடத்துல பகை பெற்று மறைகிறார் அப்படின்னு சொன்னால் அவரால் பெரிய நன்மைகளை செய்ய முடியாது. இப்போ நம்ம உங்கள் ஜாதகத்தில் அது எங்கே இருக்கார் அப்படிங்கிறது நீங்கள் தனிப்பட்ட உங்கள் சுய ஜாதகமாக பார்த்து தான் தெரிஞ்சுக்கிடணும். ஆனால் எங்கே அமர்ந்தாலும் ஒரு லக்னத்திற்கு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் குறைந்தபட்சம் நாற்பது சதமான நன்மையை செஞ்சே தீரும். சரிங்களா? அந்த விதத்தில் மேஷ லக்னத்திற்கு நாலு குடைய சந்திரன், அஞ்சு குடைய சூரியன், ஒன்பதற்குடைய நம்பால் குரு பகவான், இந்த மூணு கிரகங்களும் முதன்மையான நன்மையை தருகின்ற யோக தசைகள். அவங்க எங்கே வேணா அமரட்டும், எப்படி வேணா அமரட்டும், நன்மையே செய்ய முடியாத ஒரு கெடுக்குப்பிடியில் அமர்றாங்கனாலும் அறுபது சதமானம் தீமையை தந்து நாற்பது சதமானம் நன்மையை தந்தே செய்வாங்க. சரிங்களா?
கண்டிப்பா சார்.
சரி, இப்போ ரிஷப லக்னக்காரங்களுக்கான யோக தசை அப்படின்னா அது என்ன தசை?
முதன்மையான தசையாக வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை, அதனை அடுத்ததாக சனி தசை. ஒரு ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த தசை வருகின்றது என்றால் அடுத்த கட்டத்தை நோக்கி அவன் வளரப்போகிறான் அப்படிங்கிறத நீங்களே தெளிவுற புரிஞ்சுக்கிடலாம். என்னங்க, ஒரு லக்னாதிபதியை காட்டிலும் அந்த லக்னத்திற்கு அஞ்சு அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர்கள் உதவி செய்வாங்க. சரிங்களா? அந்த விதத்தில் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் புதன் பகவான். அதேபோல் ஒன்பதற்கும் பத்துக்கும் உடைய ராஜயோகாதிபதியாக வருவது சனி பகவான். இந்த ரெண்டு கிரகங்களின் தசை நடக்கின்றது என்றால் யோகத்தை அவர் பெறுகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. அதனை அடுத்ததாக நம்ம லக்னாதிபதி தசையான சுக்கிரனோட தசையை சேர்த்துக்கிடலாம்.
சரி, இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கான யோக தசை அப்படின்னா அது என்ன தசை?
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க, இதில் ஒரு புள்ளி என்னென்னா, ஐந்து குடையவனே பன்னிரெண்டுக்கு அதிபதி ஆவார், ஒன்பது குடையவனே அட்டமாதிபதி ஆவார். அப்போது முழுமையான நன்மைக்கான தசைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது. சரிங்களா? அதாவது அவர் அப்பா தான், ஆமாங்க எங்கள் அப்பா எனக்கு சொத்துலாம் எழுதி வச்சிரு, ஆனால் தினமும் நான் எதை பண்ணாலும் பெல்ட்டால் அடித்து வெளுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி நன்மையும் உண்டு தீமையும் உண்டு, கலந்து தான் இருக்கும். அந்த விதத்தில் முதன்மையாக புதன் தசை, ஏன்னா லக்னாதிபதியே சுகாதிபதி ஆவார். அதனை அடுத்ததாக சுக்கிர தசை, அதனை அடுத்ததாக சனி தசை. இந்த மூன்று தசைகளும் மிதுன லக்னக்காரர்களுக்கு நன்மையை செய்கின்ற தசைகள். பரவலாக நன்மை அதிகமாக இருக்கும்.
சரி, இப்போ கடக லக்னக்காரங்களுக்கான யோக தசை அப்படின்னா அது என்ன தசை?
கடகத்தை பொறுத்த மட்டிலும் ராஜயோகாதிபதி செவ்வாய் தாங்க. சரிங்களா? கடக லக்னக்காரர்களுக்கு அது செவ்வாய் எங்கே வேணாலும் இருக்கட்டும். உதாரணத்துக்கு அந்த செவ்வாய் கும்பத்திலேயே போயிட்டு சதய நட்சத்திரமே பெற்று தீமையை தருகின்ற அமைப்புகளில் இருந்தாலும் கடனை தருவார், பொருளாதார நெருக்கடியை தருவார், ஆனால் எல்லாவற்றையும் சமாளிக்கிறதுக்கு வேலையும் கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா அவர் ராஜயோகாதிபதி. சரிங்களா? அமர்ந்த இடம் தீமையானாலும் உறுதியாக செவ்வாயின் தசை அடுத்த கட்டத்தை நோக்கி கடகலக்னக்காரங்களை உயர்த்தி சென்றே தீரும். அதனை அடுத்த தசையாக சூரியனோட தசை தனாதிபதி, அதனை அடுத்ததாக குருதசை இந்த லக்னத்திற்கே பாக்யாதிபதியாக வருவாருங்க குரு பகவான். ஸோ இந்த மூன்று தசைகளும் கடக லக்னக்காரங்களுக்கு மிக சிறப்பு.
சிம்ம லக்னக்காரங்களுக்கான யோக தசை அப்படின்னா அது என்ன தசை?
சிம்ம லக்னக்காரங்களுக்கும் அதே ராஜயோகாதிபதியாக நம்மால் செவ்வாய் தான் வரும் அப்படிங்க. ஸோ செவ்வாய் தசை எந்த இடத்துல இருந்து தசை நடத்தினாலும் அடிப்படையில் நன்மையை தந்தே தீரும் அப்படிங்கிறது மாறாத விதி. அதனை அடுத்த அமைப்பாக புதன் தசை. இந்த லக்னத்திற்கே ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். பொருளாதாரத்தை லக்னாதிபதி தசையை காட்டிலும் அதிகமாக ஒரு தசை தருது அப்படின்னா அது புதன் தசை தான் இந்த லக்னத்துக்கு. சரிங்களா? அப்போ முதன்மையாக செவ்வாய் தசை, அதனை அடுத்ததாக பொருளாதாரம் வெல்த்தை பொறுத்த மட்டிலும் நம்ம புதன் தசை, அதனை அடுத்ததாக குரு தசை. இந்த மூன்று தசைகளும் ஆகச்சிறந்த மேன்மையான தசைங்க.
சரி, இப்போ kanni லக்னக்காரங்களுக்கான யோக தசை அப்படின்னா அது என்ன தசை?
கன்னியா லக்னக்காரர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா லக்னாதிபதியை பத்து குடையவன் ஆவார். ஸோ ஒன்று பத்து கிரகத்தை காம்பினேஷனில் புதன் புதன் தசை, லக்னாதிபதி தசையே ஆகச்சிறந்த யோக தசை. அதனை அடுத்ததாக சுக்கிர தசை, ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். அதாவது இந்த சுக்கிர தசை மட்டும் kanni லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா சுக்கிர தசை தான் யோகம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் அவயோகரம் வந்துடுறேன்னு ட்ரௌசரை கழட்டிடுவாருங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இந்த லக்னத்திற்கு உண்மையிலேயே நம்ம சுக்கிரனை வந்து என்னெல்லாம் நம்ம கற்பனை பண்ணுவோமோ அது எல்லாம் இந்த லக்னத்துக்கு பொருந்தும். சுக்கிரன் எங்கே வேணாலும் அமரட்டும், அந்த தசை வந்தால் நன்மை இல்லாமல் நகரவே நகராது. ஒரு வேளை நல்ல அமைப்பில் அமர்ந்துட்டா அவனுக்குலாம் எங்கேயோ மச்சம் இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த லக்னத்துக்கு பொருந்தும். குப்பையில் இருக்கிற ஒருத்தனை தூக்கி ஒரு கோபுரத்தில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். சரிங்களா? அந்த மாதிரி கன்னி லக்னத்துக்கு புதன், சுக்கிரன், அதனை அடுத்ததாக இறுதியாக நம்பால் சனி தசை. இந்த மூன்று தசையுமே சூப்பர்.
இப்ப thulam லக்னக்காரங்களுக்கான யோக தசை அப்படின்னா அது என்னது?
முதன்மையான தசை சனி தசை. இப்போது சனி தசை அப்படின்னாலும் நம்ம அரண்டு ஓடிடுவோம். ஏன்னா நமக்கு சனி அப்படின்னாலே ஒரு வியூ என்னன்னா, ஐயோ வந்துட்டு அப்படியா அப்படின்னு தான்.
என்ன படுத்த போறாரோ?
சுக்கிரன் ஆ குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு, குரு தசை வருது அப்படின்னு சொன்னாலே நல்ல மனுஷியா. சுக்கிரன்னா வாங்க தெய்வமே உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்குது. துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரனை விட பாக்யாதி புத பாக்யாதிபதியான புதனை விட அதிக யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம்னா சனி பகவான் தான். சனி தசை ஒன்ஸ் அவங்களுக்கு கிராஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய வெல்த்தில் அதிகபட்ச நன்மைகளை அவங்க அடைஞ்சிருவாங்க. சனி நல்ல இடத்துல இருக்கணும், that's very important. கீழே போயிட்டு உடனே கமெண்ட் போடுவாங்க நம்ம ஆட்கள், எனக்கு சனி தசை நடக்குதுன்னா கடன்ல இருக்கேன் அப்படின்னு. சனி அவங்களுக்கு ஆகாத இடத்துல இருக்கலாம், அது அவங்க சுயஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இன் ஜென்ரல் சனி தசை the best.
இப்ப விருச்சிக லக்னக்காரங்களுக்கான யோக தசை அப்படின்னா அது என்ன தசை?
விருச்சிக லக்னக்காரங்களுக்கு முதன்மையான யோகத்தை தருகின்ற தசை குரு தசைங்க. ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவர். பேரையும் தருவார், சைடில் பணத்தையும் கொடுப்பார், நேராகவே கொடுப்பார், பேரையும் கொடுப்பார், ரெண்டுத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தசை தான் இந்த குரு தசை. அதனை அடுத்ததாக தர்ம கர்மாதிபதிகள்னு சொல்லக்கூடிய நம்ம சந்திர தசையும், அதனை அடுத்ததாக சூரிய தசையும். ஏன்னா ஏன் இங்கே லக்னாதிபதி எடுக்கலைன்னா மேஷ லக்னத்துக்கும் லக்னாதிபதி தசையை சொல்லலை, ஏன்னா அவரே எட்டுக்குடையவன். அதே போல் விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறுக்குடையவன் ஆவார். தன் கையே தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க விரலால் அவங்க கண்ணையே குத்திக்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி இந்த லக்னத்துக்கும் ரிஷப thulam லக்னங்களுக்கும் அமையும். அந்த விதத்தில் குரு பகவான், அதனை அடுத்ததாக சந்திரன், அதனை அடுத்ததாக சூரியன். இந்த மூன்று தசையும் விருச்சிகத்துக்கு ரொம்ப சூப்பர்.
இப்ப தனுஷ லக்னக்காரங்களை பொறுத்தவரையும் அவங்களுக்கு யோக தசையை கொடுக்க போறது அப்படின்னா அது என்ன கிரகம்?
யோகத்தை தருகின்ற முதன்மையான தசை அப்படின்னா சூரிய தசை. அதனை அடுத்ததாக லக்னாதிபதி, அவரே நாலுக்குடையவனாகிறார். ஸோ சூரிய தசை, அதனை அடுத்ததாக குரு தசை, அதனை அடுத்ததாக செவ்வாய் தசைன்னு இந்த மூன்று தசையும் ஆகச்சிறந்த மேன்மையை தரும். சரிங்களா? அப்போ இந்த தசை நடக்குது அப்படின்னாலே நம்ம உழைக்க தயாராகிடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா?
சரி, இப்போ வந்து மகர லக்னக்காரங்களுக்கு யோக தசை அப்படின்னா அது என்ன தசை?
சுக்கிர தசை தாங்க. எப்படி நம்ம கன்னிக்கு சொன்னோமோ அதற்கு நிகரான நற்பலன்கள் இன்னொரு லக்னத்துக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது மகரம், அதனை அடுத்து வர கும்பத்துக்கும். இப்போ மகர லக்னத்தை பொறுத்த மட்டும் சுக்கிரன் முதன்மையான ராஜயோகாதிபதி. அவருடைய தசை வந்துருச்சுன்னா செல்வாக்கும் உயர்ந்துரும், பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடுவாங்க. மகர லக்னக்காரர்களுக்கு மிக கடுமையான தீமைகளை செய்கின்ற அமைப்புகளில் சுக்கிரன் போய் அமர்ந்தாலும் பேரை கெடுத்தால் பொருளாதாரத்தை கொடுத்துருவார், பொருளாதாரத்தை கெடுத்தால் பேரை கொடுத்துருவார். ரெண்டுல ஒன்றை தராமல் அவர் நகரவே மாட்டார். சரிங்களா? ஆக மொத்தத்தில் நம்பால் வந்தால் ஒரு நன்மை உண்டுங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடலாம். அதனை அடுத்ததாக புதன் தசை, இந்த லக்னத்தின் பாக்யாதிபதியாக வருவார். அதனை அடுத்ததாக லக்னாதிபதி தசையை சனி தசையும் நன்மையை செய்யும். சரிங்களா?
சரி, இப்போ கும்ப லக்னக்காரங்களை பொறுத்தவரையும் அவங்களுக்கு வந்து இந்த தசை நடந்துருச்சுன்னா யோகம்பா அப்படின்னா அது என்ன தசை?
ரெண்டு தசையை எடுத்துக்கிடலாம்.
இந்த கும்ப லக்னக்காரங்க தன் வாழ்நாளில் ஒரு உயர்கட்டத்தை அடையணும் அப்படின்னா லைஃப்பில் ரெண்டு தசை நடக்கணும். அதில் ஒன்று சுக்கிரன், இன்னொன்று குரு பகவான். அதனை அடுத்து தான் நீங்கள் புதனை செகண்டரியாக வச்சுக்கிடலாம். சரிங்களா? லக்னாதிபதி தசை பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது இவங்களுக்கு. ஆக குருதசை நடந்ததுன்னா பொருளாதார ரீதியாக ஒரு உயரத்துக்கு கண்டிப்பாக வந்தே தீருவாங்க. நீங்கள் கும்ப லக்னத்தில் பிறந்து ராகு தசை வரைக்கும் லைஃப்பில் முன்னேறாத ஒருவர் குருதசை, குரு எங்கே வேணாலும் இருந்துக்கிட்டு போகட்டும், அவர் எங்கிருந்தாலும் தன்னுடைய தன லாப ஆதிபத்தியத்து வேலையை அவர் செஞ்சே தீரணும். சரிங்களா? அட்லீஸ்ட் நான் அவர் ஒரு கோபுரம் கட்டுவார்னு சொல்ல, அட் குடிசை இல்லாமல் இருந்தவர் ஒரு குடிசையாவது போட்டு குருதசையில் தான் உட்காருவார். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு பொறுப்பு வர்றது, வருமானம் வர்றது எல்லாமே குருதசையில் கிடச்சிரும். அப்போ குருவும் சுக்கிரனும் ஆகச்சிறந்த யோக தசைகள் கும்பத்தை பொறுத்த மட்டிலும். சரிங்களா?
இப்போ மீன லக்னக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்க போற தசை அப்படின்னா அது என்ன தசை சார்?
யோக தசைன்னு வரும்போது ராஜயோகாதிபதி அப்படின்னு இவங்களுக்கு எந்த கிரகமே இல்லை. ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் ஒரே கிரகம் அதிபதி ஆகாது. யோகாதிபத்தியம் பெறுகின்றவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இவங்க தான் சந்திர பகவான். அதனை அடுத்து உண்மையிலேயே இந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை தருகிற கிரகம்னு பார்த்தா செவ்வாய் தான். ஏன்னா ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் வகிப்பார் அவருங்க. அதனை அடுத்துதான் லக்னாதிபதியான குரு. ஆக சந்திரன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரக தசைகளுமே இவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தருகின்ற தசைகள். இதில் செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னு சொன்னால் ஏனைய தசைகளை காட்டிலும் நல்ல ஒரு ஏற்றம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? என்ன ஒன்று, இந்த அருள் லக்னம் சொல்லக்கூடிய குருவின் லக்னங்களான இந்த தனுசு லக்னம், மீன லக்னம், செவ்வாயின் லக்னமான மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், அதனை அடுத்துதான் சூரிய சந்திரனுடைய லக்னம். இவங்களுக்கு நன்மைகளை செய்கின்ற தசாபுக்திகளோட பீரியட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்களேன், இந்த ஆறு லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு அந்த காம்பினேஷனில் சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இந்த நாலு பேர் தான் யோகாதிபதிகளாக மீண்டும் மீண்டும் வருவாங்க. இதில் சந்திரன் பத்து வருஷம், சூரியன் ஆறு வருஷம், செவ்வாய் ஏழு வருஷம், வெரி ஷார்ட் பீரியட் கொண்ட கிரகம். இருக்கிறதுல குரு தான் கொஞ்சம் பதினாறு வருஷம் இருப்பார். ஆனால் மற்ற லக்னங்கள் பாருங்கள், சனியின் மகர கும்ப லக்னம், புதனுடைய மிதுன கன்னி லக்னம், thulam rishabam சொல்லிட்டு சுக்கிரனுடைய லக்னம், எல்லாமே வெயிட்டான தசைகள். தசை கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். புதன் தசை பதினேழு வருஷம், சுக்கிர தசை இருபது வருஷம், சனி தசை பத்தொன்பது வருஷம், எல்லாமே வெரி லாங் பீரியட். அப்போ ஒரே தசை உள்ளே வந்துடுச்சு பொருளணி லக்னங்களுக்கு அப்படின்னு சொன்னால் நல்ல உயரங்களை அடிச்சு தூக்கிடுவாங்க. ஏன்னா வெரி லாங் பீரியட், ஏர்ன் பண்ணுறதுக்கு நம்ம வளர்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டம், ஸ்பேஸ் நிறையா இருக்கும். இப்போ எல்லாருக்குமே மொபைல் செயலிகள் நிறைய வந்தாச்சுங்க. நீங்கள் எந்த ஜோதிட ஆப்பை போயிட்டு ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி உங்களோட பிறந்த தேதி நேரம் அதில் உள்ளே போட்டிங்கன்னா அது தூக்கி ஒரு புக்கே வெளியில் போட்டுரும். சரிங்களா? அதில் இருக்கிற பலன்களை படிச்சுக்கிட்டு இருக்காதிங்க, அது கம்ப்யூட்டரைஸ்டாக இருக்கும். ஜோதிடர்கிட்ட பார்க்குறது நல்லது. சரிங்களா? அப்போ நீங்கள் அதுக்குள்ளே போட்டிங்கனால உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு என்ன தசை நடந்து நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துரும். சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜோதிடர்கள்கிட்ட போய் பார்த்துக்கிட்டு என்ன தசை நடக்குது, அந்த தசை நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துக்கிறது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். சரிங்களா?
கண்டிப்பா சார். சார், நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒரு ஜாதகம் யோகமான ஜாதகம்னா அதுக்கு என்ன மாதிரியான கிரகம் வலுத்திருக்கணும், ஒரு ஜாதகம் வந்து கொஞ்சம் தீமையான நிலைமையில இருக்கு அப்படின்னா அதுக்கு எந்த கிரகம் பலம் இழந்திருக்கணும், உங்களுக்கு ஆட்சி உச்சம் இந்த கிரகம் இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையை செய்யுமா இல்லை என்ன மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதையும், ஒரு கிரகம் வந்து பலம் இழந்துருச்சு, லக்னாதிபதி பலம் இழந்துட்டார் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதையும், பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய தசை என்ன, அந்த தசையில நீங்க என்ன விஷயம் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு வந்து அது ஒரு அபார வெற்றியை தரும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அவங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயரத்துக்கு போவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார். நன்றி.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல ஜோதிட தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட jothidar yogi jayaprakash அவர்களிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.